அனைவருக்கும் இனிய மாலை முகமன்கள், சலாம்கள். சீர்மை நடத்தும் எழுத்தாளர் ஜார்ஜ் ஜோசப்பின் நூல்கள் மீதான திறனாய்வு கூட்டம் இன்றைய தொடங்குகிறது. நிகழ்ச்சிக்கு வருகை தந்த தந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களையும் வாசகர்களையும் சீர்மை பதிப்பகம் சார்பில் அன்புடன் வரவேற்கிறோம். நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குமாறு இளவல் அனீஸ் அகமது அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
இங்கு குழுமியிருக்கிற யாவரின் மீதும் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. இவ்வினிய மாலை பொழுதில் சீர்மை பதிப்பகம் ஒருங்கிணைத்திருக்கும் எழுத்தாளர் ஜார்ஜ் ஜோசப்பின் புனைவுகளும் மொழிபெயர்ப்புகளும் மொழிபெயர்ப்புகளும் என்ற நூல் விமர்சன நிகழ்வு இதோ தொடங்குகிறது. இந்நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள அறிஞர்கள், எழுத்தாளர்கள், சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் வாசகர் பெருமக்கள் அனைவரையும் வருக வருக என வ- வரவேற்கிறோம். இந்நிகழ்வில் பேராசிரியர் இரா முகமது ஹசன் அவர்கள் வாழ்த்துரையும், எழுத்தாளர் ஜார்ஜ் ஜோசப் நூல்கள் குறித்து ஆய்வறிஞர் பழ அதியமான் அவர்கள், எழுத்தாளர் என் ஸ்ரீராம் அவர்கள் மற்றும் கவிஞர் சீவகன் ஆகியோர் தங்களது விமர்சன உரையினை வழங்க உள்ளார்கள். நிகழ்வின் முத்தாய்ப்பாக நூலாசிரியர் எழுத்தாளர் ஜார்ஜ் ஜோசப் அவர்கள் ஏற்புரை வழங்குவார்கள். ஜோ ஜோ ஜார்ஜ் இமானுவேல் என்பது அவரது இயற்பெயர். இவர் கதை, கட்டுரை, கவிதை உட்பட பல துறைகளில் எழுதி வருகிறார். ஜமால் முகமது கல்லூரியில் தமிழ் துறையில் தமிழ் நாவல்களில் மெய்யியல் நோக்கு என்ற தலைப்பில் முனைவர் பட்ட ஆய்வை மேற்கொண்டு வருகிறார். இவரின் சிறுகதை தொகுதிகள் எமரால்டு மற்றும் பெருநெஞ்சன் என இரண்டு தொகுதிகள் வெளியாகியுள்ளன. மேலும் ஆங்கிலத்திலிருந்து தமிழாக்கமாக இஸ்மாயில் மற்றும் பூனைகளில்லா உலகம் என இரண்டு நாவல்களை மொழிபெயர்த்துள்ளார். இவரது அனைத்து நூல்களும் சீர்மை நூல் வெளியீடுகளாக வெளிவந்துள்ளன. எமரால்டு கதை தொகுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சிறந்த சிறுகதை தொகுதிக்கான திருக்கார்த்தியல் விருது பெற்றுள்ளது. பெருநெஞ்சன் கதை தொகுதி இருபத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான சிறந்த சிறுகதை படைப்பு விருது பெற்றுள்ளது. நிகழ்வின் நாயகர் எழுத்தாளர் ஜார்ஜ் ஜோசப் அவர்களை ஏற்புரை வழங்க அழைக்கிறேன்.
எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய சீர்மைக்கு, சீர்மை பதிப்பக நண்பர்களுக்கு, குறிப்பாக சகோதரர் உவைஸ் அகமது அவர்களுக்கு, அண்ணன் சாலை வசீர் அவர்களுக்கு, நண்பர் அஸ்வத் சரியத்தி அவர்களுக்கு, கொல்லு நதீம் அவர்களுக்கு உள்ளிட்ட நண்பர்களுக்கு என் நன்றி. இது என்னுடைய நூல்களுக்கு நிகழக்கூடிய முதல் நிகழ்வு. நான் இதுக்கு முன்னாடி திருக்கார்த்தியல் விருது வாங்கும்போது என்னுடைய நூலை பற்றி கவிதைக்காரன் இளங்கோ அவர்கள் எமரால்டு நூலை பற்றி ரொம்ப சிறப்பாக பேசியிருந்தார். அது அது ஒரு நிகழ்வாக நடந்துச்சு. ஆனால் அது வந்து ஒரு விரு விருது நிகழ்வில் நடந்துச்சு. அதுக்கு முன்னாடி இணைய கூட்டத்தில் கூட என்னுடைய மொழிபெயர்ப்பு நாவல்களுக்கு தான் நடந்திருக்கு. என்னுடைய சிறுகதைகளுக்கு ஒரு நிகழ்வு நடந்ததில்லை. சீர்மைக்கும் இது வந்து ஒரு பொது அரங்கில் ஒரு முதல் நிகழ்வு. அந்த அளவில் என்னுடைய பதிப்பகத்துக்கும் எனக்கும் முதல் நிகழ்வாக அமைந்தது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு.
சீர்மைக்கு என்னை அடையாளம் காட்டியவர் வந்து என்னுடைய நெறியாளர். இந்த நேரத்தில் நான் அவருக்கு நன்றி சொல்லணும். என்னுடைய நெறியாளர் வந்து ஒரு சிறந்த மொழிபெயர்ப்பாளரும் கூட. ரமீஸ் பிலாலி என்ற பேரில் நாற்பதுக்கு மேற்பட்ட நூல்கள் பண்ணியிருப்பார். எல்லாமே சீர்மையில் வந்திருக்கு. பொதுவாக நெறியாளர்களுக்கு ஒரு ஒரு பார்க்கும்போதெல்லாம் ஒரு பயம் இருக்கும், இவன் முடிப்பானா இல்லையா, நம்மக்கிட்டேயே சுற்றிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு தோணும். அவர் வந்து என்கிட்ட பெரும்பாலும் கேட்கறதில்ல. வருஷத்தில் ஒரு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ கேட்பார், ஏதாவது எழுதுறீங்களா அப்படின்னு. நான் எழுதிடுறேன் சார் அப்படின்னு சொல்லுவேன். அவருக்கு ஆனால் நான் அதை எழுதுறதை விட நான் இந்த மாதிரியான ஒரு சைடில் ஒரு புனை இலக்கியத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கேன், நிறையா கட்டுரைகள், விமர்சன கட்டுரைகள் எழுதுகிறேன், மொழிபெயர்ப்பு செய்கிறேன். ஒரு வகையில் என்னுடைய மொழிபெயர்ப்புக்கு அவர் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கார் அப்படின்றதுலாம் அவருக்கு ஒரு சந்தோஷம். அந்த வகையில் அவருக்கு இந்த இடத்துல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதே போல் தோழர் கொள்ளு நதீம் அவர்கள், அவர்கள் மூலயமா வந்து சீர்மைக்கு ஒரு எடிட்டராக நான் போனேன். சில நூல்கள், சில மொழிபெயர்ப்பு நூல்கள், நான் ஒரு சிறந்த எடிட்டரான்னு தெரியல, நான் வாக்கிய அமைப்பு, அதனுடைய கட்டமைப்பு அதெல்லாம் பார்த்து கொடுக்கறது, அந்த மாதிரியான சில மொழிபெயர்ப்புகளுக்கு எடிட் பண்ணேன். குறிப்பாக அஹில்லான்னு ஒரு நாவல் சீர்மையில் வந்தது. அப்புறம் வடக்கு நோக்கிய புலப்பெயர்வு, அப்புறம் நிறைய நாவல்கள், ஒரு பன்றியின் எலும்பு துண்டு, இந்த மாதிரி முக்கியமான அரபிய மொழிபெயர்ப்பு நாவல்களை எடிட் பண்ணேன். அந்த வழியாக வந்து சீர்மையில் இருக்கும்போது தான் ஒரு நாள் உவேஸ் கேட்டார், உங்களுக்கு நல்ல இங்கிலீஷ் ஸ்கில் இருக்குது, நீங்கள் நல்லா எடிட் பண்ணுறீங்க, கட்டுரைகள் கதைகள் எழுதுறீங்க, நீங்கள் ஒரு டிரான்ஸ்லேஷன் பண்ணலாமே அப்படின்னு கேட்டார். அப்போ எனக்கு வந்து இஸ்மாயில் மைண்டில் இருந்துச்சு. ஏன் மைண்டில் இருந்துச்சுன்னா, நான் ஏதோ ஒரு தத்துவ பின்னணியில் ஏதோ ஒன்று தேடிட்டு இருக்கும்போது இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா ஒரு கொரில்லா வந்து வாயை திறந்து பேசலை, அது கண் பார்வையால் ஒருத்தனை பார்க்குது, ரெண்டு பேரும் மனசில் இருக்கிறது பரிமாறிக்கிறாங்க, அது என்னென்னவோ பேசுது, மானுடவியல் பேசுது, இனவரைவியல் பேசுது, என்னென்னவோ பேசுது. அது ரொம்ப நல்லாவும் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வந்து ரொம்ப நாளாக எனக்கு விவிலியம் படிக்கும்போது அந்த இடம் ரொம்ப தட்டும். எந்த இடம் அப்படின்னா, ஆரம்பத்தில் வந்து தன்னுடைய தம்பியை வந்து காயின் கொலை செஞ்சிருவான். உலகத்தில் மூணாவது நபர் அவன், நாலாவது நபர் அவனுடைய தம்பி ஆபேல், அவனை காயின் கொலை செஞ்சிருவான். கொலை செஞ்சோன்னே கடவுள்கிட்ட கேட்பான், என் மேலே ஒரு முத்திரையை போடுங்க, அப்போ உலகத்தில் இருக்க மற்றவங்க வந்து தங்களுடைய கையை என் மேலே வைக்காமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவான். இருக்கதே மூணு பேர் தான், இவன் மேலே யார் இன்னொருத்தன் கையை வைப்பான் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அப்படின்னா வந்து அது வந்து உண்மையிலே முதல் மனிதர்களாக தான் அவங்க இருந்திருப்பாங்களா, இந்த கதை வந்து வேற ஏதாவது குறியீட்டை சொல்லுதா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்திருக்கும். இந்த நாவலை நான் எதிர்ச்சியாக படிக்கிறேன், அந்த கதையை டீகோட் பண்ணுறாரு. ஆனால் இந்த கதை எப்போ எழுதப்பட்ட கதை, இந்த ஆளு டீகோட் பண்ணுறான், ஆனால் இது பொருந்துதே அப்படின்னு அந்த புள்ளி தான் இந்த நாவலை மொழிபெயர்க்கிறதுக்கான முதல் காரணம். அப்போ வந்து இந்த நாவலை மொழிபெயர்ப்பு முடித்தேன். மொழிபெயர்ப்பு முடித்தோன்னே திருச்சியில் களம் அமைப்பில் வந்து ஒரு நிகழ்வு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து டி எம் கிருஷ்ணா வந்து பெருமாள் முருகனுடைய கீர்த்தனைகளை வந்து பாடினார். அப்போ இந்த நாவலை மொழிபெயர்த்து முடிச்சிருந்த சூடு, நானும் சுஜித்லேன் அண்ணன் எல்லாரும் வந்து அந்த நிகழ்ச்சிக்கு போயிருந்தோம். அப்போ அதிகமான ஐயாவை சந்தித்தோம். அவருக்கு நினைவு இருக்கான்னு தெரியல. சுஜித் அண்ணன் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணார், இந்த மாதிரி மொழிபெயர்ப்பு செஞ்சுருக்கேன்னு சொன்னேன். அவசரப்படாதீங்க, வச்சு வரிக்கு வரிக்கு பாருங்க, எனக்கு மொழிபெயர்ப்புகள் மேலே பெரிய நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னார். நான் அவசரம் தான் பட்டேன், அவசரப்பட்டு நான் அமுச்சு வச்சேன். ஏன்னா என்னுடைய பதிப்பாளருக்காக என்னுடைய குறையையும் நான் இப்போ வெளிப்படையாக சொல்கிறேன். அந்த நாவலில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நான் ரெண்டு பிடிஎஃப்பை வச்சு அந்த நாவலை டிரான்ஸ்லேட் பண்ணேன். அதாவது லேப்டாப்பில் ஒரு ஸ்லைடில் ஒரு பிடிஎஃப் இருக்கும், இன்னொரு ஸ்லைடில் வந்து தமிழில் அப்படியே பார்த்து பார்த்து டிரான்ஸ்லேட் பண்ணுவேன். அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, பிடிஎஃப்பை மாற்றி மாற்றி ஓப்பன் பண்ணிட்டேன் போல். நான் ஒரு ஒரு அஞ்சாறு பேராகிராஃப் மிஸ் ஆயிடுச்சு நூல் முழுக்க. என்னுடைய பதிப்பாளர் வரிக்கு வரி பார்த்து அதை கண்டுபிடிச்சிட்டாரு. நீங்கள் வந்து தெரியாமல் தான் மிஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஆனால் இதை பாருங்க அப்படின்னாரு. நான் உண்மையிலே அவருக்கு இந்த இடத்துல நான் நன்றி சொல்லணும். நிறைய அநேக பதிப்பாளர்கள் அப்படிலாம் பார்க்கறது இல்லை. உவைஸ் அகமது அந்த வகையில் ரொம்ப சிறப்பான ஒரு பதிப்பாளர். அவரால் தான் வந்து இன்னைக்கு இஸ்மாயில் வந்து ரொம்ப செழுமையான ஒரு நாவலாக அடையாளப்படுது. அப்புறம் வந்து இந்த பூனைகளில்லா உலகம் நாவல் மொழிபெயர்த்தேன். அந்த நாவலை வந்து நான் தேர்ந்தெடுக்கலை, உவைஸ் தான் தேர்ந்தெடுத்து கொடுத்தாரு. அவர் தேர்ந்தெடுத்து கொடுக்கறதுக்கான ஒரே காரணம் அதில் இருந்த பூனை படம். அவருக்கு பூனைலாம் பிடிக்கும், இது ரொம்ப நல்லா இருக்கும் போலங்க பண்ணுங்க அப்படின்னாரு. நான் படித்தேன். படித்தோன்னே மனசில் வந்தது, இதுலேயும் ஏழு நாளில் உலகத்தை படித்த கதை, உள்ளுக்குள்ளே சாத்தான் வரான், என்னடா நம்மளை திரும்பி திரும்பி கதையிலையும் நம்ம வந்து கிறிஸ்டின் லைஃப் தான் எழுதுறோன்றாங்க, இதையும் இப்படி பண்ணோம்னா ஏதாவது முத்திரை குத்திர போகிறாங்க அப்படின்னு யோசித்தேன். ஆனால் கதை ரொம்ப நல்லா இருக்கு. எப்படி இந்த ஸ்ட்ரக்சரில் ரொம்ப எளிமையான ஒரு ஸ்ட்ரக்சரு, லாங்குவேஜ் ரொம்ப எளிமை, ஆனால் ரொம்ப டெப்த்தான மேட்டர்லாம் டீல் பண்ணியிருக்காரு. ரொம்ப தீவிர இலக்கியம்னு அதை சொல்லிடவும் முடியாது, ஒரு ஒரு சினிமா பாணியான கமர்ஷியல் ரைட்டிங்னு சொல்ல முடியாது. அப்போ இதை பண்ணுவோம் அப்படின்ட்டு ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் தான் அந்த நாவல் சரசரன்னு இழுத்துட்டு போய் அதை பண்ணிட்டேன். அப்புறம் கொஞ்சம் ஒரு ஒரு மாதம் எடிட்டிங்க்கு செலவு பண்ணேன். அந்த நாவலை வந்து என்னை விட அதிகமாக படித்தவர் வந்து தம்பி சீவகன். அவர் குறைஞ்சது ஒரு பதினஞ்சு முறை படிச்சிருப்பான்னு நினைக்கிறேன், படிச்சிருப்பார். ஆங்கிலத்திலே அந்த நாவலை வாங்கி படித்தார். அப்புறம் முதுகலை ஆங்கிலத்துக்கான டிசர்டேஷன் அந்த ப்ராஜெக்ட் ஒர்க்காக அந்த நாவலை எடுத்து பண்ணார். ரொம்ப நல்லாவே பண்ணார். ஒரு தடவை ரேடியோவில் அந்த நாவல் பற்றி பேசினாப்புல. அப்புறம் ஒரு இடத்துல ஒரு போட்டிக்கு போயிருந்த இடத்துலையும் அந்த நாவலை பற்றி பேசி பரிசுன்ற அளவுக்கு முன்னேறி போனார். அந்த அந்த நிகழ்வுகளுக்காகலாம் என் பிரதியை, அதாவது நான் மொழிபெயர்த்த பிரதியை இந்த அளவுக்கு நேசித்த காரணத்திற்காகவும் அதை பற்றி சிறப்பாக பேசுகிற காரணத்துக்காகவும் சீவகன் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அந்த மொழிபெயர்ப்பு நாவலை இவர் பேசுகிறதா இல்லை, என்னுடைய பிரியத்துக்குரிய பேராசிரியர் ஒருத்தர் பேசியிருக்கணும். அவங்க வேற பயணத்துக்கு போயிட்டனால நான் திடீர்னு கேட்டேன். ஒரு மூணு நாலு நாவலில் இஸ்மாயிலை படிக்கிறதெல்லாம் பெரிய மண்டக்கோளாறு. அந்த நாவல் எனக்கு தெரியும். மொழிபெயர்த்த நானே அதை கேப் விட்டேன் அப்படின்னா திரும்பி முதலேருந்து தான் படிக்கணும். ஏன்னா அது ரொம்ப சுத்தல்ல விடும், அதனுடைய ஆண்டு கணக்குகள் அந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது. ஆனால் அதை உட்காந்து சின்சியராக படித்து அதை பற்றியும் ஒரு தெளிவான பார்வையை வழங்கியிருக்காரு கவிஞர் சீவகன் அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றி. அதுக்கடுத்து எனக்கு என் ஸ்ரீராம் சாரை வந்து போன புக் ஃபேரில் அறிமுகம்.
சுஜித் அண்ணனோட அவங்களுக்கு ஏற்கனவே பழக்கம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல பெருசாக. நாங்கள் சந்திக்கும் போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவருடைய ஒரு நூல் வெளியீடு, மாயாதீதம் வெளியீடு. இப்போ சுஜித் நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு கூப்பிட்டாரு. எனக்கு தயக்கமாக இருந்துச்சு, நானும் கூடவே நின்றேன். ஜார்ஜ் நீங்களும் வாங்க நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியான மேன் அவர். அப்படி கூப்பிட்டு எங்களை நெருக்கமாக நின்று பழகிக்கிட்டு நீங்கள் என்ன எழுதுறீங்க எல்லாம் விசாரித்து ரொம்ப நட்பாக பழகுனாரு. அதுக்கடுத்து அவருடைய கதைகள்லாம் கொஞ்சம் வாசிக்க வாச்சுது. ரொம்ப நல்லா இருக்கே, இவர் என்ன இவர் இவர்கிட்ட இன்னும் ஆயிரம் கதை இருக்கும் போலயே அப்படின்ற மாதிரி இருக்கும் அவர் ரைட்டிங் படிக்கும்போது. சொல்லிக்கிட்டே இருப்பார், சொல்ல சொல்ல ஓயாத அளவுக்கு கதைகள், கூறு, விசுவாசம். ஒரு சில அவருடைய கதைகள்லாம் படிச்சுட்டு ரொம்ப நல்லா இருக்கு, இது இது வேற ரைட்டிங் இது அப்படின்னு தோணுனது உண்டு. அதே மாதிரி அவர் காட்சிப்படுத்துகிற விதம், ஒரு கதையை சொல்லும்போது அதில் ஏராளமான அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய பறவைகள், விலங்குகள், அதில் இருக்கக்கூடிய செடி கொடிகள், தாவரங்கள்லாம் சொல்லிடுவார். இதெல்லாம் தெரியலையே நமக்கு, நம்ம இன்னும் தமிழரும் தாவரம் நூலே வாங்கி ஒவ்வொரு பேஜ் பேஜாக புரட்டி கண்டுபிடிக்கலையே, இவர் இவ்வளோ எழுதுறாருன்னு அவர்கிட்ட கேட்டேன் ஒரு சந்திக்கும் போது. ஜார்ஜ் இதெல்லாமே பன்னெண்டு வயசுக்குள்ளே எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னார். எங்கள் அப்புச்சி வந்து எனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க, பார்க்குற ஒவ்வொரு இடத்துல என்னென்ன இருக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க. இப்போ நம்ம அப்புச்சிகள்லாம் நம்ம பயன்படுத்தலை அப்படின்னு வருத்தப்பட்டேன். அவர் அவ்வளோ நுட்பமாக அதெல்லாம் சொன்னார். அப்போ அவர்கிட்ட பேசுங்கன்னு கேட்டோன்னே, எனக்கு உங்கள் கதை பிடிக்கும், நான் படிச்சிருக்கேன், இதழ்களில் வரும்போதே படிச்சுட்டேன்னாரு. நான் அவர்கிட்ட கேட்டேன் சுஜித்தன்ட்ட, ஆனால் உண்மையில் இதழில் வரும்போதெல்லாம் என் கதையெல்லாம் படிக்கிறாங்களா அப்படின்னு. இல்லைப்பா படிப்பாங்க, நமக்கு தெரியாது அப்படின்னோடனே அப்புறம் பேசுறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. ரொம்ப சிறப்பான ஒரு உரை. ஒவ்வொரு கதையை பற்றியும் விரிவாக பேசினாங்க. அப்படி பேசணும்னு அவசியமே இல்லை, இவ்வளோ தூரம் பாசிட்டிவ் சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. நான் ஏதோ பாதிக்கு பாதியாவது போட்டு அடிப்பாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து உண்மையிலே ஒரு நல்லா எழுதியிருக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குது அவருடைய பேச்சு. அதே மாதிரி சில நுட்பங்களை நம்ம வந்து இதை யாராவது தொட்டு பாட்டுவோம் காட்டுவாங்களா அப்படின்னு நினைக்கிற இடங்கள்லாம் அவர் தொட்டார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஒரு உரையில். இதுக்காக தான் ஒருத்தவங்க வந்து காத்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பெருமாள் முருகன் வந்து என்னுடைய எழுத்தை சுட்டி எழுதும்போது ஒரு நிறைவு கிடைச்சிது. சரி, ஒரு சீனியர் ரைட்டர் இதில் ஏதோ இருக்குன்னு பார்க்குறாரு அப்படின்ற ஒரு நிறைவு தான், அது ஒரு ஊக்கம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வகையில் ஒரு சிறந்த ஊக்கத்தை கொடுத்த எழுத்தாளர் என் ஸ்ரீராம் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் அதியமான் ஐயா, அவங்க வந்து புனைவுகள்லாம் பெருசாக பேசுறது இல்லை கூட்டங்களில். அவங்களே சொன்னாங்க, நான் பொதுவாக பேசுறது இல்லை, படிக்கிறதையும் குறைச்சிட்டேன் ஜார்ஜ், ஆனால் உங்கள் கதைகள் பிடிக்கும், நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அவருடைய எழுத்து எங்கேருந்து தொடக்கம் அப்படின்னா, கு அழகிரிசாமியோட முழு தொகுதியில் ஒரு பதினாறு பக்கம், பதினாறு பக்கம் இல்லையா சார், பதினாறு பதினெட்டு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு சிறந்த ஒரு முன்னுரை, அவருடைய உலகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு முன்னுரை. அப்புறம் வந்து ஒரு சார்பு ஒன்று வந்துடும். ஒருத்தரை தொகுத்துட்டோம், இல்லை ஒருத்தரை பற்றி முழுசாக எடுத்துட்டோம், இல்லை அவங்கள படிக்கிறோம் அப்படின்னா அவங்களுடைய குறைகளை வந்து மறைக்கிற ஒரு தன்மை வந்துடும். அவர்கிட்ட அது கிடையாது. அவர் வந்து இதெல்லாம் எழுதிட்டு அவரே சொல்கிறாரு, இப்போ புதுமை பித்தனுக்கு ஒரு படி கம்மி தான் அப்படின்னு சொல்லிடுவார். அந்த அளவுக்கு நேர்மையான ஒரு திறனாய்வாளர். அப்புறம் அவங்கள்ட்ட பேசுங்க அப்படின்னு கேட்டோம். அவரும் வந்து ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்கிட்டு சிறப்பான முறையில் கட்டுரை எழுதிட்டு வந்து, கூட்டம் நடத்துகிறோம் நாங்களும் திருச்சியில் நாற்று இலக்கிய கூடுகை நடத்துகிறோம். கட்டுரை எழுதிட்டு வந்து கொடுக்கறது இல்லை அதில் படிக்கிறதுன்றது இன்றைக்கும் ஒரு இளைஞருக்குமே கூட ஒரு சிரமமான காரியம். ஆனால் வந்து அவர் வந்து சிரத்தை எடுத்து எனக்காக ஒரு கட்டுரை எடுத்துட்டு அந்த பின்பக்க பிளர்பை வந்து டீகோட் பண்ணி, ஒரு டாவின்சி கோட் டீகோட் பண்ணுற மாதிரி பண்ணி, சரி டீகோடில் மாட்டிக்குவோம் போலன்னு நினச்சேன், கொஞ்சம் தப்பிச்சிட்டேன் போல. அந்த பின்பக்க பிளர்பை வந்து ஒரே வாக்கியமாக அமைச்சது வந்து திருவாளர் சுஜித் அவர்கள். அவருக்கு நன்றி சொல்லணும். அப்போ அதனால தான் வந்து அவங்களால டீகோட் பண்ண முடிஞ்சுது. அதுலேயும் சிறப்பாக சொன்னாங்க. பொதுவாக என்னுடைய கதைகளில் கிறிஸ்டின் லைஃப் வந்து நிறையா இருக்குது அப்படின்ற ஒரு பேச்சு, அது அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் அந்த பின்னணியில தான் வளர்ந்துருக்கேன். அது எப்படி இருக்குன்றது தான் பிரச்சனை. சில கதைகளில் நான் வந்து வெறும் பேர் மட்டும்தான் கிறிஸ்டின் பேராக இருக்கும். ஆனால் வந்து ஒருத்தர் கமெண்ட் சொல்லும் போது நீங்கள் கொஞ்சம் வேற லைஃபும் எழுதுங்கம்மா, ஏ பேர் மட்டும்தான் இருக்குது, நான் பொதுவாக மனுஷன் வாழ்க்கையை தான் எழுதியிருக்கேன் அப்படின்னாலும் நீங்கள் வந்து இல்லை கிறிஸ்டின் கதை எழுதுறீங்க. இப்போ ஐயாவுடைய ஜார்ஜ் ஜோசப் நூலில் வந்து தேசியவாதி கிறிஸ்தவர் அப்படின்னு ரோசா புத்துரைய ஜார்ஜ் ஜோசப் வந்து சொல்லுவாங்க. அவர் ஒரு தேசியவாதி. அவர் எங்கேயோ வந்து மலையாளத்தில் பிறந்திருக்காரு, அந்த நாட்டில் இருக்காரு, இங்கே வந்து இந்த மக்களுக்காக உழைக்கிறார், ஏதோ செய்கிறாரு. ஆனால் இவங்களுக்கு என்ன உறுத்துது அப்படின்னா, ஹீஸ் அ கிறிஸ்டின். அவன் எதுக்கு வந்து கோயில் நுழைவு போராட்டத்தெல்லாம் போய் பங்கெடுக்கிறான், அவனுக்கு என்ன அங்கே வேலை? காந்தியே கேட்குறாரு, நீங்கள் வந்து உங்களுடைய மதத்தில் கொஞ்சம் சீர்திருத்தங்களை, சிரியன் கிறிஸ்டின்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப இன்னும் அசடாக இருக்க மாதிரி தெரியுது, அவங்கள முதல்ல கை வைங்க அப்படின்லாம் வந்து கடிதம் எழுதுறாரு. அப்போது இது காலகாலமாக இருக்கிற பிரச்சனை தான். ஒரு ஒரு சார்பு வந்து ஒரு சார்பு மட்டுமே குறை சொல்லட்டும், எல்லாரும் சொல்லாதீங்க, காமன் பாயிண்ட்டுக்கு வராது அப்படின்றது தான். அப்போ அந்த காமன் பாயிண்ட்டுக்கு இப்போ பொதுவாக என்ன கிறிஸ்தவ எழுத்தாளர்னு இவங்க வகைப்படுத்தினாலும் எனக்கு கவலை கிடையாது. ஆனால் வந்து மற்றவங்களையும் அதே புள்ளியில் நிறுத்தணும். ஒருத்தர் வந்து வைணவ பின்னணி எழுதுறாரு, வேதாந்தம் எழுதுறாருன்னா வேதாந்த எழுத்தாளர்னு அவர் சொல்ல முடியுமா? இல்லை, அப்படிதான் இருக்காரு, நான் சொல்றது இல்லை. அப்புறம் வந்து சைவ பின்னணியை எழுதுறாங்க, சைவ எழுத்தாளர் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போது அந்த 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 பார், அந்த டிஸ்டிங்ஷன் வந்து தெளிவாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே நேரம் இந்த மாதிரி வகைப்படுத்துதலை முற்றிலுமாக தவறுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு திறனாய்வாளர் அந்த கோணத்தை, அந்த கண்ணாடியை போட்டுக்கிட்டா தான் சில கதைகளுக்குள்ள நுழையவும் முடியும். நான் அந்த மாதிரியான கதைகளும் எழுதியிருக்கேன்.
எமரால்டில் வந்து ஆணின்னு ஒரு கதை எழுதியிருப்பேன். அந்த ஆணின்ற கதை வந்து ரொம்ப தெளிவாக புரியணும் அப்படின்னா, தாவீதுன்னு ஒரு யூத அரசன் இருந்தான், தாவீதினுடைய வாழ்க்கை தெரியணும், அப்போ தான் அந்த கதை தெளிவாக புரியும். சில மித்தை வந்து கையாள வேண்டிய சூழல் வருது, அந்த கதையை கருதி தான். அந்த க அந்த மித்தை கையாளுன்றதுக்காக அந்த கதை எழுதலை, அது இயல்பாகவே அந்த பின்னணியில் வளரும் போது இது அமைஞ்சு போயிடுது. அப்போது அந்த காரணங்களுக்காக இந்த மாதிரி மித்தை வந்து கையாள வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து பேராசிரியர் சிந்தனை செல்வன் வந்து அவங்க உங்களுடைய புனை பேராது, ஆமாம் ஓகே, முகமது ஹசன், அவங்க வந்து ஒரு ஓ ஹென்ரியோட என்னுடைய எழுத்துக்களை வந்து கம்பேர் பண்ணாங்க. ஓ ஹென்ரியோட லாஸ்ட் லீஃபை தவிர நான் வேறு எதுவுமே படிச்சதில்லை. ஆனால் அது ரொம்ப சிறந்த கதை. இன்ன வரைக்கும் அதை கேட்டோம் அப்படின்னா உலகின் தலை சிறந்த நூறு கதைகள் அதை ஒன்று வச்சுட்டே இருக்கலாம். அது வந்து மனுஷனுக்கு என்றைக்குமான ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு கதை. அந்த மாதிரி வாழ்க்கையில் ஒரு இலை இருந்தால் போதும், ஒருத்தன் வெளியே பார்த்துட்டு அதை பார்த்து தப்பிச்சுட்டு ஓடிட்டே இருக்கலாம். ஆனால் ஓ ஹென்ரியினுடைய எழுத்து இப்படி தான் முடியும் அப்படின்றது எனக்கு தெரியும். ஆனால் அந்த கதையில் அப்படி தான் முடியும். அந்த இறுதியில தான் அந்த கதையினுடைய டச் இருக்குது. நான் அவரை படித்து பார்க்குறேன். உங்களுடைய அந்த நீங்கள் சொன்ன விதம் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. என்னுடைய கதை வந்து நீங்கள் அழகாக அந்த எடை போட்டிருந்தீங்க. அதே போல் என்னுடைய எழுத்துக்கள் ஆரம்ப காலகட்டத்தில் வந்து நான் ஒரு மெட்ரிக் ஸ்கூலில் படித்தேன். பெருசாக ஆங்கிலம் தெரியலனாலும் ஓரளவுக்கு ஆங்கிலம் தெரியுன்ற ஒரு பம்மாத்து இருக்கும். அதனால் என்ன பண்ணுவேன்னா, ஆரம்ப காலகட்ட ஃபேஸ்புக்கில் யூஸ் பண்ணும்போது ஆங்கிலத்தில் வெர்சஸ் எழுதுறது, அதில் போயம்னு ஏதோ ட்ரை பண்ணுறது, அப்புறம் ரிவ்யூ எழுதுறது. இப்போ எப்படி ஒரு சினிமானாலே மணிரத்னம்னு ஒரு தொடக்க கால ஒரு ஆளுக்கு தோணுமோ அந்த மாதிரி சில முயற்சிகள்லாம் செஞ்சுட்டு இருந்தேன். அப்போது எங்கள் கல்லூரிக்கு கிறிஸ்டியன் மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜில் படிக்கும்போது ஐயா தமிழருவி மணியன் வந்து ஒரு பேச்சு கொடுக்க வந்திருந்தாங்க. அப்போ நான் வந்து தமிழ் துறைகளோட எந்த ஈடுபாடும் இல்லை. அவரை பார்த்தேன், ஏதோ இவரை எங்கேயோ டிவியில் பார்த்துருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா போய் ஆண்டர்சன் ஹால்னு ஒன்று இருக்கும் மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜில், ரொம்ப பிரபலமான ஒரு ஹால். ஒரு காலத்தில் மில்லர் காலேஜ்னு இதை சொல்லுவாங்க. அப்போ ஆண்டர்சன் ஹாலில் உட்காரும்போது அவர் என்ன சொல்கிறாரு, தமிழில் பேசுகிறது இழுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. அது வந்து ஒரு அவமானம் இல்லை, தமிழர்கள் தமிழில் பேசலாமே அப்படின்னு. எனக்கு பேசலான்றதெல்லாம் எழுதலாமேன்னு தான் காதில் விழுந்துச்சு. சரிதானே, நம்ம என்ன வெள்ளைக்காரனா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து தமிழில் எழுத ஆரம்பித்தேன். சிறந்த இலக்கியங்கள் வந்து படிச்சிட்டேனா அப்படின்னா அந்த காலத்தில் நான் எதுவுமே படிக்கல. என்னுடைய குடும்ப சூழலில் நான் தான் ஃபஸ்ட் கிராஜுவேட். என்னுடைய அப்பா அம்மா யாரும் டிகிரி முடிக்கல, ஃபேமிலியிலே பெருசாக யாரும் படிக்கல. ஆனால் வந்து வெளியே வாசிக்கிறாங்க. எனக்கு அது ரொம்ப, இப்போ யாரும் வெளியே வாசிக்கிறதில்ல, நல்லா படித்தவங்க கூட எங்கள் வீட்டில் வெளியே நிறையா வாசிப்பாங்க. எங்கள் அம்மாச்சி அந்த காலகட்டத்திலே வந்து சாண்டில்யன், கடல்புறா எதோ வாசிச்சதா சொல்லுவாங்க. அதெல்லாம் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்பாங்க. நான் இன்ன வரைக்கும் சாண்டில்யன் படிச்சதில்லை. அப்போ அவங்க அதெல்லாம் படிச்சிருக்காங்க. என்னுடைய மாமா வந்து எட்டாவதே அவங்க கிராஸ் பண்ணல, என்னுடைய மூத்த தாய் மாமன். அவங்க வந்து எனக்கு வாழ்க்காவிலிருந்து கங்கை வரை நூலை பரிந்துரைச்சாங்க. அப்போ நான் அதை படிச்சுட்டு வியந்து போனேன், இது என்ன வேறு மாதிரி இருக்கே அப்படின்ட்டு. அப்புறம் ஆங்கில நூல்கள், குறிப்பாக வந்து டான் ப்ரௌன் நூல்கள்லாம் இங்கே எனக்காக அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய என்னுடைய மாமா ஆஞ்சலோ அவர்களுடைய வீட்டில் தான் எடுத்து படிச்சிருக்கேன். அப்போ இதெல்லாம் புதுசாக இருக்குது அப்படின்னு படிக்கும்போது ஒரு வழியாக நான் தண்ணீர்ன்ற நாவலை கண்டடைஞ்சிட்டேன். ஒருவேளை தண்ணீரை நான் படிக்கல அப்படின்னா ரொம்ப பெரிய சுற்றி சுற்றிட்டு ஒருவேளை இந்த வயசில் கூட ஏதோ எழுதுறதுக்கு வந்திருக்கலாம். நான் அசோகபத்திரனை படித்தனாலையோ என்னவோ அதுக்கப்புறம் என்னால் கல்கியை தொட முடியல. அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு பாகம் படிச்சிருந்தேன் பொன்னியின் செல்வன், அது பெருசாக ஈர்க்கலை. அப்புறம் தொடர்ச்சியாக இந்த வாசிப்பு அப்படின்னு வந்துட்டேன். அப்புறம் வந்து இன்னைக்கு அவரை எனக்கு பெருசாக பிடிக்கல. ஆனால் அன்னைக்கு ஒருத்தருடைய நூல் வந்து என்னை தமிழ் படிக்க தூண்டுச்சு. அவர் யார் அப்படின்னா தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் பே மணியரசனுடைய மகன் மா செந்தமிழன். அவர் வேட்டல் அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருந்தார். அந்த நூலில் வந்து அவர் ஸ்ட்ராங்காக என்ன இன்சிஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா, உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க அப்படின்றது தான் அந்த நூல். அப்போ நான் வந்து யூஜி ஃபிசிக்ஸ் முடிச்சுட்டு நான் சொன்ன செஞ்ச சில குறும்புனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கல்லூரியில் வந்து இன்டர்னலில் ப்ராக்டிக்கலில் கை வச்சிட்டாங்க. நான் ஒரு வருஷம் வந்து அப்பப்போ இன்டர்னல் கிளாஸ்லாம் வந்து போ திருச்சிக்கு வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருந்தேன். கேட்டால் போய் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு இருப்பேன். ஆனால் யாருக்கும் தெரியாது வீட்டில் முடிக்கலன்ட்டு. அப்போ வந்துட்டு போயிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் நமக்கு ஃபிசிக்ஸ் வரலை, நம்ம வந்து ஒரு ஃபெயின் மேனாவோ இல்லை நம்ம வந்து ஒரு பிளாங்காவோ யாராவோ மாற போகிறதில்ல அப்படின்னு நல்லா தெரிஞ்சிருச்சு. அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட்டும் குறைஞ்சிருச்சு. அப்போ வந்து பொதுவாக இந்த வயசு இளைஞர்கள் சொல்கிற ஒரு பொய், காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறேன் அப்படின்னு ஒரு ஒரு வருஷம் வந்து அதில் வந்து பங்கம் பண்ணேன். அந்த ஒரு வருஷத்தில் ஒரு நாளைக்கு ஒன்றரை மணி நேரம் பெருசாக உட்காந்தாலே தெ பெருசுன்னு ஆகி போச்சு. அப்பயும் தெரிஞ்சிருச்சு நம்ம இப்படி உட்காந்து படிக்கிற கேரக்டரும் கிடையாது, நமக்கு மனப்பாடம் வரல. ஒரு கொஸ்டினை வந்து அப்பயே கொஸ்டின் படிக்கும்போது தப்பாக கொடுத்துருக்கான் அப்படின்னு அனலைஸ் பண்ணுற பிரெயின் தான் இருந்துச்சு. அப்போ அதனால வந்து இதுவும் நமக்கு செட் ஆகாதுன்ற சமயத்தில் தான் அந்த வேட்டல்ன்ற நூலை படித்தேன். சரி, ஒரு ஒரு ட்ரை கொடுப்போம், நமக்கு இது ஏதோ வருதுன்னு தோணுது, வருதோ இல்லையோ சரளமாக தமிழ் படிக்க வருது, பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு ஜமால் முகமது கல்லூரியில் போய் சேர்ந்தேன். ஜமால் முகமது கல்லூரி என்னுடைய ஆளுமையில், இல்லை ஆளுமை எனக்கு அப்படி இருக்குது அப்படின்னா அதில் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பங்கு இருக்குது. ஏன் அப்படின்னா இரண்டு வருடம் நான் படிக்கிற நாலு செமஸ்டருக்கும் ஃபீஸ் வாங்கிக்கல. அங்கே இருக்கக்கூடிய பேராசிரியர்களே வந்து படித்த ஒரு நாலஞ்சு மாணவர்களுக்கு ஃபீஸ் கட்டிட்டாங்க. அது ஒரு பெரிய ரிலீஃப். அதனால் நான் வந்து சரளமாக நிறைய விஷயங்கள் படிக்க முடிஞ்சுது. குறிப்பாக என்னுடைய பேராசிரியர் வா முகமது யூனுஸ், ஆ தௌஃபிக் ரமீஸ், இஸ்மாயில், ஒரு சில பேராசிரியர்கள் வந்து அவங்களுடைய அறிவு வெளிச்சம் வந்து எனக்கு புதிய கதவுகள்லாம் திறந்துச்சு. நான் முதல்ல தமிழில் வந்து ஆய்வு இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லும் போதே நான் என்ன நினச்சேன்னா, கே சயின்ஸ்லலாம் ஏதோ லேப் இருக்குது, அது இது இருக்குது, இன்னும் தமிழில் என்ன ஆய்வு பண்ணுவீங்க நீங்கள் அப்படின்லாம் கேட்டேன். ஃபஸ்ட் ஹவர்ஸ் ஆஃப் கிளாஸஸில் போய் கேட்டேன். அப்புறம் வந்து விரிவாக படிக்கும்போது தான் அதனுடைய பின்னணியும் சுவையும் எனக்கு தெரிய வந்துச்சுன்னு சொல்லலாம். நான் ஏதாவது சுய வரலாறுலாம் சொல்லிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருந்துச்சு. பொதுவாக என் கதையில் வந்து எது உனக்கு ரொம்ப பிடிச்ச கதை அப்படின்னு கேட்பாங்க. பிரபாகரன் அண்ணன் வந்து உன்னோட மங்கி கேட்ச் தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து என்னுடைய பிடிச்ச கதையை நான் இன்னும் எழுதலைன்னு நினைக்கிறேன். நான் இனிமேல் தான் எழுதணும்.
ஆமாம், ஒரு காலத்தில் ரொம்ப பிடிச்ச கதை இப்போ விரிச்ச பறவை கதையெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லும்போது ஐயோ அதில் இவ்வளோ மைனஸ் இருக்கே அப்படின்னு தான் மனசில் ஓடுது. எமரால்டு கதையில் இருக்கக்கூடிய பெரும்பகுதியில் வந்து இப்போ எனக்கு நான் அதை கடந்து வந்துட்டேன். அதை தாண்டி வேறு விஷயங்களை நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன். அந்த கதையை இப்போ விட்டா மாற்றி கூட எழுதுவேன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த கால அந்த டைமில் வந்து இந்த கதை வந்து நம்ம அப்படி எழுதிட்டோம், சான்ஸே இல்லை அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து வெள்ளை உடுத்திய தேவகணங்கள் நிறைய கதைகளில் சில நிறைய வாழ்க்கையில் நடந்த அனுபவங்கள் இருக்குது. அனுபவங்களை மறைச்சி எழுதுறது அப்படின்றது நிறைய கதைகளில் தெரியாமல் வெளிப்படையாக எழுதுனதெல்லாம் இருக்குது. இந்த சில கதைகள்லாம் எழுதாமலே இருந்திருக்கலாமோன்னு கூட தோணுனது உண்டு. ஆனால் எதனாலையும் ரிக்ரெட் இல்லை. அப்புறம் வந்து பொதுவாக என் கதைகளில் வந்து என் ஸ்ரீராம் என்ன சொன்னார்னா, எழுத்துல சோகத்தை கொண்டு வரல, கதையோட்டத்தில் இருக்குது, எழுத்துல சோகத்தை கொண்டு வரல அப்படின்னாரு. அதுக்கு வந்து கவலைப்பட்டு ஒரு முளத்தை கூட்ட போகிறோமா அப்படின்ற வசனம் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து அதை ஒன் ஒரு வசனத்தை மட்டும் மனசில் வச்சுக்குவேன். என்ன சூழ்நிலை வந்தாலும் ஒன்றும் கூட்ட போகிறது இல்லை, அப்படி கவலைப்பட்டு சாதிக்க போகிறதும் இல்லை அப்படின்றனால அது வந்து பெருசாக சொற்களில் வந்து வெளிப்படாமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் கவலைகள் என்னுடைய கதைகளில் இருக்குது. அதுவும் சமீபமாக எழுதுறதெல்லாம் ரொம்ப இருக்க இருக்கிறதா நானே ஃபீல் பண்ணுறேன். அடுத்தடுத்த கதைகளில் வந்து கொஞ்சம் நெகிழ்வுபடுத்து நிறைய பகடி எழுதணும்னு ஆசையாக இருக்குது. அது குறைஞ்சி போச்சுன்னு நினைக்கிறேன். அப்போ அதெல்லாம் செஞ்சு பார்க்கணுன்னு விரும்புகிறேன். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய எழுத்தாளர்கள், நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் வந்து நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இளைஞர்களை ஊக்குவிக்கக்கூடிய மூத்த முன்னணி எழுத்தாளர்கள் இருக்கிறனால தான் இதெல்லாம் சாத்தியப்படுதும் அப்படின்னு நான் நம்புகிறேன். தமிழியல் துறையிலேருந்து இல்லை தமிழ் துறையிலேருந்து பங்களிப்பு அப்படின்றது நான் வந்து தமிழ் துறைக்கு வந்து எழுத்தாளர் ஆகலை, அந்த சென்ஸ் இருக்கனால தான் தமிழ் துறைக்கு எடுத்தேன். அதனால தான் மேபி நான் அதுலேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். தொடர்ந்து இது மாதிரி இயங்குவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அடுத்தும் சிறுகதை தொகுதிகள், குறுநாவல் தொகுதிகள்லாம் வர இருக்குது இந்த வருஷத்தில். தொடர்ந்து எழுத்தில் இயங்குவேன். அதுக்கு உங்களுடைய இந்த பேச்சுக்களும் பாராட்டுகளும் விமர்சனங்களும் எனக்கு ஊக்கமாய் அமைந்திருக்கிறது. குறிப்பாக என்னுடைய குடும்பத்துக்கு நன்றி சொல்லணும். மனைவி வந்து நிறை மாதமாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நீ போயிட்டு வரதில் அவங்களுக்கு சங்கடம் இல்லை, நான் வர முடியலையே அப்படின்னு தான் வருத்தப்பட்டாங்க. அவங்களுக்கு நன்றி. என்னுடைய அம்மாவுக்கு நன்றி, அப்பாவுக்கு, என்னுடைய சொந்தக்காரங்க எல்லாருக்கும் நன்றி. நிகழ்வை ஏற்பாடு செய்த சீர்மைக்கும் அதை ஒருங்கிணைக்கக்கூடிய பஷீர் அவர்களுக்கும், நிகழ்வில் பங்கேற்கக்கூடிய அனைவருக்கும், டிஸ்கவரி புக் பேலஸ்க்கும், காட்சி காட்சிப்படுத்திருக்கக்கூடிய ஸ்ருதி டிவிக்கும் டிஸ்கவரிக்கும் எல்லோருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
சரி, அந்த கேள்வி பதிலே சொல்லி, வலதுசாரியா இடதுசாரியான்னு.
இடதுசாரி தான். அந்த நேரத்தில் அந்த சார்லி கிர்க்கை பற்றி ஏன் எழுதுனேன் அப்படின்னா, முழுமையான அவருடைய டிபேட்டை பார்த்தது கிடையாது. ஒரு சிலது நான் பார்த்துருக்கேன். அந்த பாயிண்ட் வைக்கிற வைக்கும் விதம் அதெல்லாம் பிடிச்சிருந்துச்சி. ரெண்டாவது, அந்த தேசம் முழுக்கவே வந்து யாரும் வந்து சார்லி கிர்க்கோடைய பார்வையில் நிற்கலன்னு சொல்ல முடியாது. அவங்க வந்து கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு வருஷமாக துப்பாக்கி வைத்து பழக்கப்பட்டவர்கள்ன்றனால சொல்லப்போனால் அவனை தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரணங்களில் ஒன்று. ரெண்டாவது, குண்டடிப்பட்ட அனுதாபம் ட்ரம்ப் மேலே இருந்துச்சு. அதனால் நான் அதை பற்றிலாம் யோசிக்கல. பொதுவாக ஒன்று சொல்கிறான், இவனை சொன்னதுக்காக ஏன் கொலை பண்ணணும், அதை விட மோசமாக அவனை திட்டலாமே, அவன்கிட்ட எவ்வளோ வீக் பாயிண்ட்ஸ் இருக்கே, அவன் டிபேட் பண்ணும்போது தெரியுது, டிபேட்லேயே அடிக்கலாமே அப்படின்னு தான் தோணுச்சு. அதனால அந்த கொலையை வந்து இது பண்ணி பேசினேன். மற்றபடி வலதுசாரித்துவம்ன்ற கோர முகம் அப்படி அப்படிலாம் இல்லை. இடதுசாரி அப்படின்றதும் ஒரு எழுத்தாளர் முழுசா அப்படி போய் நான் வந்து ஒரு கூர்மையான இடதுசாரி அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா எழுத்துன்னு எழுதும்போது இன்னொருத்தருடைய பெர்ஸ்பெக்டிவும் எழுதுறோம். ஒரு வலதுசாரி ஒரு கேரக்டரில் வராரு அப்படின்னா அவரை தீவிரமாகவும் அவர் சார்பாகவும் நின்று எழுத வேண்டியதும் இருக்குது. அப்போ அதையும் வந்து கதைகளில் எழுதுகிறோம். இப்போ இரண்டும் கலந்தது தான் ஒருத்தருடைய சூழ்நிலைகள் தான் வந்து அந்தந்த தேசத்தில் ஒருத்தரை உண்டாக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு கடுமையான எக்கனாமிக் டவுன்ஃபால் வரும்போது முழுமையான இடதுசாரிகள் இருக்க தேசத்தில் வலதுசாரி தன்மையை ஏற்றுக்கிறாங்க அந்த எக்கனாமிலேருந்து மேலே வரதுக்காக. இப்போ சூழ்நிலைகளுக்கு அது ஒரு பெரிய பங்கு இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி.
நிறைவானதொரு ஏற்புரையை வழங்கிய நூலாசிரியருக்கு நன்றிகள். இறுதியாக நன்றுரை நன்றியுரையை நவில எழுத்தாளர் சாலை பஷீர் அவர்கள் வருகிறார்கள்.
நிகழ்ச்சி அதனுடைய அழகான ஒரு நிறைவை எட்டியுள்ளது. குறைந்த ஆட்களே வந்திருந்தாலும் கூட இது ஒரு பயிற்சி பட்டறையாகத்தான் நாம் பார்க்கிறோம், ஒரு பதிப்பகமாக. என்னால் அது வானிலைகள் எப்போதும் இருக்க போகிற ஒரு விஷயம். ஸ்ருதி, ஒரு டிஸ்கவரி இவங்கெல்லாம் அதை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. புதிய எழுத்தாளர்களுக்கும் இளைஞர்களுக்கும் எழுதி கொண்டிருப்பவர்களுக்கும் இந்த நாலு பேரோட திறனாய்வு வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. அது அவங்க விருந்தினர்களுக்கு நன்றி. வந்து கடைசி வரைக்கும் இருந்து கேட்ட எல்லா அன்பர்களுக்கும் நன்றி. சுருதி டிவிக்கும் நன்றி. டிஸ்கவரி புக் பேலஸுக்கும் சீர்மை பதிப்பகத்தின் சார்பில் நன்றியை கூறி இந்த கூட்டத்தை நிறைவு செய்கிறோம். நன்றி.